அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது மறுமை நாளின் நிகழ்வுகள் சம்பந்தமான தொடர் காணொலியில் பாகம் ஐந்து. இந்த காணொலியில் மறுமை நாளின் கடுமையான தண்டனைகளை பற்றி ஒரு சிலவற்றை நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். ஏனென்று கேட்டால், மறுமை என்ற ஒரு வாழ்க்கை இருக்கிறது, அது பயங்கரமான ஒரு நிகழ்வாக இருக்கும். அந்த வாழ்க்கையிலிருந்து நாம் தப்பிக்கணும் என்ற ஒரு நிலைப்பாட்டை முஸ்லீம்களிடம் அதிகமாக காண முடியவில்லை. உலகத்தில் இருக்கக்கூடிய கண் எதிரே தெரிகிறது என்ன, எது எதில் நன்மை அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிறத தேர்வு செய்து உலக வாழ்க்கையில் அதிகமாக பற்றுள்ளவர்களாக மாறி மறுமையை பற்றிய அச்சத்தை விட்டும் வெளியாகி விடுகிறார்கள். எனவேதான் மறுமை சம்பந்தமான விஷயங்களை தெளிவாக இந்த சமுதாயம் மனிதன் அறிந்து கொண்டால்தான் அவர்கள் அல்லாஹ்வுக்கு பயந்து இறையச்சமுடைய வாழ்க்கையை அவர்கள் தேர்வு செய்வார்கள் என்ற ஒரு காரணத்திற்காகத்தான் அல்லாஹு ரப்புல் ஆலமீனும் திருமறை குரானில் ஏராளமான இடங்களில் மறுமையை பற்றி பல விஷயங்களை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இது எல்லாமே மனிதர்கள் மறுமைக்கு பயந்து இந்த உலக வாழ்க்கையில் நன்மக்களாக வாழ வேண்டும், நன்மையையே தேர்வு செய்ய வேண்டும், நல்லதையே தேர்வு செய்ய வேண்டும் என்பதுதான் அல்லாஹ்வுடைய நோக்கம். அந்த அடிப்படையில் இது சம்பந்தமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஏராளமான செய்திகளை நமக்கு வலியுறுத்தி கூறுகிறார்கள். அதனால் இந்த உலக வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் இந்த உலக வாழ்க்கையை எவ்வாறு நாம் பயன்படுத்த வேண்டும் என்பதை தீர்மானிப்பதற்கு மறுமை வாழ்க்கை மிக அவசியமாக இருக்கிறது. எனவேதான் இந்த மறுமை சம்பந்தமான விஷயங்களை தெளிவாக அறிந்து புரிந்து அதை விளங்கி அதன்படி செயல்பட ஆரம்பித்தோமேயானால் நம்முடைய வாழ்க்கை இந்த உலக வாழ்க்கை நல்ல வாழ்க்கையாக இருக்கும். அதன் மூலமாக மறுமையில் மிகப்பெரிய ஒரு சொர்க்க சுவனத்தை நாம் பெற்றுக்கொள்ளலாம். அதற்காகத்தான் இந்த காணொலி. எனவே தெளிவாக கேட்டு அதை சரியாக புரிந்து கொண்டு அதன்படி அமல் செய்யக்கூடியவர்களாக நீங்களும் உங்கள் குடும்பத்தார்களையும் முதல்ல ஆக்க வேண்டும். பிறகு நீங்கள் சார்ந்து இருக்கக்கூடிய நண்பர்கள், சொந்த பந்தங்கள் என்ன சமூக வலைத்தளங்கள் அனைத்திற்கும் உங்களுடைய தாவா பணியை உங்கள் சார்பாகவும் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனை அழுத்திடுங்க. நன்றி. வாங்க இப்போ காணொலிக்குள்ளே போவோம். இந்த உலகத்தில் மனிதனை படைத்ததின் நோக்கமே அல்லாஹ் வணங்குவதைத்தான். அதாவது மனிதன் மனிதனை நம்முடைய இறைவன் அல்லாஹ் எதற்காக படைத்தார் என்றால் அவனை வணங்குவதற்காகத்தான். அவனின் தூதரின் கூற்றை நூறு சதவீதம் அப்படியே பின்பற்றி நடப்பதற்காகத்தான். அப்படி அல்லாஹுவை மட்டும் வணங்கி அவனுடைய தூதரின் சொல்லை அப்படியே பின்பற்றி நடக்கும்போது சைத்தானின் ஊசலாட்டத்தால் ஒரு சாரார் வேறொரு வழியை பின்பற்றி நிரந்தர நரகத்துக்குரிய செயல்களை செய்துவிட ஆரம்பித்து விடுகிறார்கள். நரகத்திற்குரிய செயல்களை செய்து விடுகிறார்கள் என்பது அவர்களுக்கு புரியவில்லை. அந்த காரியங்களை செய்தவர்களுக்கு இறைவன் மறுமை நாளில் கடுமையான தண்டனைகளை வழங்குகிறான். அந்த காரியங்களையும் அந்த தண்டனைகளையும் இந்த காணொலியில் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். முதல்ல இணை வைக்கிறது எடுத்துங்க, அதாவது சிறுக்கு. சிறுக்குங்கிறது பெரிய பாவம், பாவங்கள்லேயே மிகப்பெரிய பாவம். ஏன்னு கேட்டால் அனைத்தையும் படைத்து பரிபாலிக்கின்ற அல்லாஹ் அதற்கு உரியவனாக இருக்கும் பொழுது அந்த படைப்பாளனை விட்டுவிட்டு நாம் படைத்து வைத்த, நாமளா கற்பனை செய்து கொண்ட வேறு சிலவற்றை நாம் வணங்குனோமே ஆனால் அது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியாது தானே? அதனால தான் அது பெரும் பாவம். அப்படிப்பட்டவர்களுக்கு சொர்க்கத்தின் வாடையை கூட நுகர முடியாதவாறு அல்லாஹ் நரகத்தின் அதலபாதாளத்தில் தள்ளிவிடுகிறான். அதில் மிக கவனமாக இருக்கணும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் அல்லாஹ்வுக்கு இணை வைத்தவராக இறந்து விடுகிறாரோ அவர் நிச்சயமாக நரகம் செல்வார் என்று கூறியதை நான் கேட்டேன் என்று அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தியை புகாரில் நீங்கள் நூற்றி ஐம்பதாவது ஹதீஸாக பார்க்கலாம். அல்லாவிற்கு யார் இணை வைக்கின்றாரோ, இணை கற்பிக்கின்றாரோ அவர் பெறக்கூடிய பாவமோ நிரந்தர நரகம். அதில் அவர் என்றென்றும் நிலைத்திருப்பார். அவரை யாராலும் காப்பாற்ற முடியாது. அப்போது அவர் தனக்கு ஏற்பட்ட வேதனையால் இதற்கு காரணமாக இருந்தவர்களுக்கு இதைவிட பன்மடங்கு வேதனையை அதிகமாக்கி கொடுக்குமாறு தனது இறைவனிடம் வேண்டுவார்கள். ஒருவர் இணை வைத்து அதனை அவர் சரிவர திருத்தி கொண்டாரேயானால் அல்லாஹ் நாடினால் அவரை நரக குழியை விட்டும் பாதுகாப்பு பெற முடியும். ஆனால் அவர் இணை வைத்தவராகவே மரணித்து விட்டால் அவர் செய்த எந்த ஒரு நன்மைக்கும் பலன் இருக்காது, அனைத்து நன்மைகளும் அழிந்துவிடும் என்பதை மிக கவனத்தில் கொண்டு நாம் செயல்பட வேண்டும். அடுத்ததாக பெரும்பாவங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பெரும் பாவங்கள் பற்றி கேட்கப்பட்டது. நபி தோழர்கள் பெரும் பாவங்களை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்குறாங்க. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ்வுக்கு நீ இணை வைப்பது, பெற்றோருக்கு நீ துன்பம் கொடுப்பது, உன்னை தானே தற்கொலை செய்து கொள்வது, பொய் சாட்சி சொல்வது ஆகியவைகள்தான் மிகப்பெரிய பாவங்களாகும் என்று கூறுகிறார்கள். இதை நீங்கள் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தியை புகாரில் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி மூணாவது ஹதீஸாக பார்க்கலாம். அடுத்து, மிகுதியாக பொருள் சேர்ப்பதற்காக பேராசையின் மூலமாக அதிகமாக செல்வங்களை சேர்க்க வேண்டும், பொருட்களை சேர்க்க வேண்டும், வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்ற பேராசையின் காரணமாக மனிதர்களிடம், அதாவது மக்களிடம் அதிகமாக கையேந்தி யாசிக்கக்கூடியவர்கள், பிச்சை எடுக்கக்கூடியவர்கள், தங்களுடைய சுய மரியாதையை இழந்து ரிஸ்க் அளிப்பவன் அல்ல, அது நமக்கு கிடைத்தே தீரும் என்ற அந்த எண்ணத்தில் உறுதியா இல்லாம மக்களிடம் கையேந்தி பிழைக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்களே, அவர்கள் சம்பந்தமாகவும் நம்ம தெளிவாக புரிந்து கொள்ளணும். மக்களில் சிலர் தன் தேவைக்கு அதிகமான பொருளாதாரம் வைத்திருந்தும் பேராசை அவர்களின் கண்களை மறைத்து விடுகிறது. அப்படி ஆசைப்படுபவர்களின் மறுமை நிலையை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எச்சரித்து கூறுகிறார்கள். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தம் தேவைக்கு அதிகமாக மக்களிடம் யாசிப்பவன் தன் முகத்தில் சிறிது அளவு கூட சதை இல்லாதவனாக மறுமை நாளில் வருவான். வியர்வை வழிந்து மனிதனின் பாதி காதை அடையும் அளவுக்கு மறுமை நாளில் சூரியன் மனிதனுக்கு மிக அருகில் வந்துவிடும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த செய்தியை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். இதை நீங்கள் புகாரில் ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி நாலாவது ஹதீஸாக பார்க்கலாம். மேலும் கஞ்சத்தனம் செய்வோரின் நிலை. இறைவன் பலருக்கு ஏராளமாக கணக்கு வழக்கு இல்லாமல் அள்ளி வழங்கியிருக்கிறான். அப்படிப்பட்ட மக்கள் அதை பிறருக்கு கொடுக்குறானா இல்லையா என்பது தானே சோதனை. எதற்காக அல்ல அளவுக்கு மீறி கொடுக்குறான், அதில் என்ன செய்கிறாங்கிற சோதனை இருக்குங்கிறது தான் அதோடைய அர்த்தம். இதை சரியான முறையில் மனுஷன் வழங்கிக்கிறான்ல. அதுக்கு காரணம் அவன் முழுக்க முழுக்க சைத்தானே சார்ந்து இருக்கிறான், அல்லாவை அவன் சார்ந்து இருக்கவில்லை. அதனால்தான் அவன் கஞ்சத்தனம் செய்கிறான். இப்படிப்பட்டவர்களை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான், அல்லாஹ் தமக்கு வழங்கிய அருளில் கஞ்சத்தனம் செய்பவர்கள் அது தங்களுக்கு நல்லது என்று எண்ணிவிட வேண்டாம். அது உங்களுக்கு நல்லது அல்ல, மாறாக அது அவர்களுக்கு மிக மிக தீயது.
அவர்கள் எதில் கஞ்சத்தனம் செய்தார்களோ அதன் மூலம் கியாம நாளில் கழுத்து நெரிக்கப்படுவார்கள். அதன் மூலமாக அவர்களுடைய கழுத்து நெரிக்கப்படும். வானங்கள் மற்றும் பூமியின் உரிமை அல்லாஹ்வுக்கே உரியது. நீங்கள் செய்பவற்றை அல்லாஹ் நன்கு அறிந்தவனாக இருக்கிறான் என்று மூணாவது அத்தியாயம் நூற்றி எண்பதாவது வசனத்தில் நீங்கள் பார்க்கலாம். எனவே அல்லாஹ் மனிதர்களுக்கு வழங்கிய நல்ல அருளில் யாரும் கஞ்சத்தனம் செய்யக்கூடாது. அப்படி செய்வோரின் மறுமை நிலை எதன் மூலம் அவர்கள் கஞ்சத்தனம் செய்கிறாரோ செய்தார்களோ அதன் மூலமாக வஞ்சிக்கப்படுவார்கள் என்பது அல்லாஹ்வுடைய எச்சரிக்கை. இதில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அல்லாஹ் வழங்கியவற்றில் நம்மளுடைய தேவையை போக மீதியில் நம்மளால் இயன்றவற்றை பிறருக்கு உதவக்கூடியவர்களாக இருக்கணும். அதில் ஒருபோதும் நம்ம துளி அளவும் கஞ்சத்தனம் காட்டிடக்கூடாது. ஒரு முறை அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், யார் மோசடி செய்கிறாரோ அவர் தம் மோசடி செய்தவற்றுடன் மறுமை நாளில் வருவார். எதை மோசடி செஞ்சாரோ பிறருக்கு அந்த பொருட்களின் மூலமாக மூலம் அதை சுமந்து கொண்டு மறுமையில் வருவார். அப்படி வரக்கூடியவருக்கு வருவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த செய்தியை முஸ்லீமில் நீங்கள் நாலாயிரத்தி எண்ணூற்றி அறுபதாவது ஹதீஸாக பார்க்கலாம். மோசடி செய்வது எந்த நபிக்கும் தகாது. மோசடி செய்பவர் மோசடி செய்த பொருளை தனது கியாம நாளில் அவர் கொண்டு வருவார். பின்னர் ஒவ்வொருவருக்கும் அவர் செய்தது முழுமையாக வழங்கப்படும். அவர்கள் அநீதி இழைக்கப்பட மாட்டார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மூணாவது அத்தியாயம் நூற்றி அறுபத்தி ஒன்றாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். ஆக இந்த உலகத்தில் நம்ம யாருக்கு யாருடைய பொருளை மோசடி செய்தோமோ அந்த பொருட்களை சுமந்தவர்களாக மறுமை நாளையில் மக்கள் மன்றத்தில் மைதானத்தில் வந்து நிற்பார்கள். அப்படி நிற்கக்கூடிய அந்த பொருட்களை அல்லாஹ் அவர்களிடமிருந்து பறித்து அவர் யாருக்கு மோசடி செய்தார்களோ அவர்கள் அனைவருக்கும் அதை வழங்குவான் என்று அல்லாஹ் தெளிவாக சொல்லி காட்டுகிறான். இதில் மிக கவனம் செலுத்தி நாம் இந்த உலக வாழ்க்கையை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். யார் ஒருவர் இன்னொருவருக்கு மோசடி செய்கிறாரோ மோசடி செய்தவர் அந்த பொருளை மறுமை நாளில் கொண்டு வருவார். ஆகவே இந்த உலகில் எதை செய்தாலும் மறுமை நாள் என்று ஒன்று இருக்கிறதே என்று நூறு சதவீதம் நம்பியவர்களாக, அதன் மீது நம்பிக்கை கொண்டவர்களாக அங்கு அனைத்தும் விசாரிக்கப்படும். அப்போது யாரையும் எதையும் மறைக்க முடியாது என்பதை சரியான முறையில் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து, ஒப்பாரி வைத்து அழுவது குறித்து கடுமையான ஒரு கண்டனம் மார்க்கத்தில் இருக்கிறது. அதையும் நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அதிகமான பெண்கள் எந்த ஒரு துன்பம் வந்துட்டாலும் அதில் பொறுமை காட்டாமல் அதிகமாக ஒப்பாரி வைத்து வாயில் வந்ததையெல்லாம் பேசக்கூடியவர்களாக ஆகிவிடுகிறார்கள். இதிலேயும் நம்ம கவனம் செலுத்தணும். இதை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், என் சமுதாயத்தினிடையே நிலவுகின்ற நான்கு நடைமுறைகள் அறியாமை கால வழக்கங்களாகும். அதாவது இஸ்லாத்துக்கு முன்னாடி அறியாமை கால மக்களாக அறியாதவர்களாக இருந்தார்களே, அந்த காலத்தில் உள்ள செயல்பாடுகள் பெரும்பாலான மக்கள் அவற்றை கைவிட்டு விட்டார்கள். இருந்தாலும் இன்னும் அவைகளில் பல இன்றைய மக்கள்கிட்ட நீடிச்சு இருக்கு. அது என்ன என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விவரித்து கூறுகிறார்கள். முதல்ல குலப்பெருமை பாராட்டுவது. நாங்கள் யார் தெரியுமா, எங்கள் பரம்பரை என்ன தெரியுமா, எங்கள் குலம் என்ன தெரியுமா, எங்கள் கோத்திரம் என்ன தெரியுமா, இந்த மாதிரி பீத்திக்கிறது. இது ஜாகில்களுடைய பழக்கம். அடுத்தவரின் பாரம்பரியத்தை குறை கூறுவது, நான் தான் சிறந்தவன் மற்ற எல்லாம் மட்டம் அப்படின்னு பிறருடைய பாரம்பரியங்களை குறை கூறி பேசுவது. அடுத்து கிரகங்களால் மழை பொழியும் என்று எதிர்பார்ப்பது மற்றும் ஒப்பாரி வைத்து அழுவது. ஒப்பாரி வைக்கும் வழக்கமுடைய பெண் தான் இறப்பதற்கு முன்னால் பாவமன் அதற்காக பாவ மன்னிப்பு கோரி அதிலிருந்து மீளாவிட்டால் மறுமை நாளில் தாரல் கீழ் ஆன நீலங்கியும் சொறி சிரங்கு சட்டையும் அணிந்தவளாக அவள் நிறுத்தப்படுவாள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக Abu Malik Kab bin Asim al Ashari ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தியை நீங்கள் முஸ்லீமில் ஆயிரத்தி எழுநூறாவது ஹதீஸாக பார்க்கலாம். இதுலேயும் ரொம்ப கவனமாக செயல்பட வேண்டும். குறிப்பாக பெண்கள் அதில் அதிக முக்கியத்துவம் கொடுத்து கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்து பெரும்பாவங்கள் ஏழு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அழித்தொழிக்கும் ஏழு பெரும்பாவங்களை தவிருங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மக்கள், இறை தூதர் அவர்களே, அவைகள் எவைகள் என்று எங்களுக்கு விளக்கி கூறுங்கள் என்று கேட்டார்கள். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ்வுக்கு இணை கற்பிப்பதும் சூனியம் செய்வதும் நியாயமின்றி கொல்லக்கூடாது என்று அல்லாஹ் புனிதப்படுத்தியுள்ள உயிர்களை கொல்வதும், வட்டியை வாங்கி உண்பதும், அனாதைகளின் செல்வத்தை உண்பதும், போரின் போது புறகி புறமுதுகிட்டு ஓடுவதும், அப்பாவிகளான இறை நம்பிக்கை கொண்ட கற்புள்ள பெண்களின் மீது அவதூறு கூறுவதும் தான் அந்த பெரும்பாவங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கி கூறியதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தியை நீங்கள் புகாரில் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆறாவது ஹதீஸாக பார்க்கலாம். அடுத்து மிக முக்கியமான ஒன்று, தற்கொலை செய்து கொள்பவர்களுடைய நிலை. மிக கவனமாக இருக்கணும். அதிகமான மக்கள் இதில் தங்களுடைய வாழ்நாளையே நாசப்படுத்தி விடுகிறார்கள். தங்களுடைய வாழ்க்கையின் இறுதி முடிவு இப்படி ஒரு இழிநிலைவான நிறைவாக, அல்லாஹ்வின் விதியை ஏற்றுக்கொள்ளாதவனாக, அல்லாஹுவை முழுமையாக மறுத்தவனாக மாறக்கூடிய ஒரு காரியம்தான் இந்த தற்கொலை. இதில் அதிகமான பெண்கள், ஆண்களும் தான், அவங்கள மட்டும் குறை கிடையாது. சும்மா ஒன்றுக்கும் புரிஞ்சமில்ல, பரீட்சையில் ஃபெயில் ஆகிட்டோம்னு சொல்லிவிட்டு சாவுறாங்கன்னா இவங்க என்ன மனுஷங்க? இவங்களை எப்படி வளர்த்திருக்கிறார்கள் இவர்கள் பெற்றோர்கள்? இதில் ஒவ்வொரு பெற்றோர்களும் கவனம் எடுக்கணும். அனைத்து விதமான விஷயங்கள்லையும் அதை தெளிவாக பிள்ளைகளுக்கு சொல்லி வளர்க்கணும். அதில் அதிகமான மக்கள் குறைவுடையவர்களாக இருக்கிறார்கள். எனவே தான் இவைகளையும் அடிக்கடி நாம் முழுமையாக நம்பி செயல்பட வேண்டும். மறுமை நாளில் தற்கொலை செய்தவரின் நிலையானது எதன் மூலம் அவர் தனது உயிரை மாத்து கொண்டாரோ அதன் மூலமே அவர் தண்டிக்கப்படுவார் என்று பல செய்திகள் நமக்கு சொல்லி காட்டுகின்றன அல்லாஹ்வுடைய தூதருடைய நபிமொழிகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மலையின் மீதிருந்து கீழே குதித்து தற்கொலை செய்து கொள்கிறவர் நரக நெருப்பில் தள்ளப்பட்டு மேலிருந்து கீழே என்றைக்கும் நிரந்தரமாக குதித்து கொண்டே இருப்பார். அதான் அவருக்குரிய தண்டனை. அவரை மேலே உயர்த்தி மேலே போய் ஏறி அதிலிருந்து அந்த நெருப்பில் குதிக்கிறது, மீண்டும் ஏறுறது குதிக்கிறது, ஏறுறது குதிக்கிறது, இதான் அவருக்குரிய தண்டனை. அடுத்து விஷம் குடித்து தற்கொலை செய்து கொள்கிறவர் தம் விஷத்தை கையில் வைத்திருந்தபடி நரக நெருப்பில் என்றென்றும் நிரந்தரமாக குடித்து கொண்டே இருப்பார். அதான் நெருப்பில் நின்று அந்த விஷத்தை குடிப்பது தான் அவருக்குரிய தண்டனை. அடுத்து ஒரு கூரிய ஆயுதத்தால், பல ஆயுதங்களுக்கு கூறு உள்ளது, அதனால் கத்தி என்ன திருப்பிலி இது எது கூறுடைய இதாக இருக்குதோ அதனால் தற்கொலை செய்து கொண்டார்களே, அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு அவர் தம் கையில் அந்த கூறு உடைய ஆயுதத்தை அவர் கையில் வச்சுக்கிட்டு வைத்துக்கொண்டு நரக நெருப்பில் தம் வயிற்றில் தாமே என்றென்றும் நிரந்தரமாக அதனால் குத்தி கொண்டே இருப்பார். நரகத்தில் அவருக்குரிய தண்டனை என்னன்னு கேட்டால், நரக நெருப்பில் இருப்பார், கையில் கத்தி இருக்கும், அவரே தன்னுடைய வயிற்றுல குத்திக்கிட்டே இருக்கிறது தான் அந்த வலியே தான் அவருக்குரிய வேதனை. அதிலிருந்து தப்ப முடியாது. இவைகளை சரியாக தற்கொலை செய்து கொள்ளலாம் என்று நினைக்கக்கூடியவர்கள் சரியாக புரிந்து கொள்ளணும். இவைகளை சொல்லி வளர்க்க வேண்டும் பிள்ளைகளை. இதை நீங்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி புகாரில் ஐயாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி எட்டாவது ஹதீஸாக இருக்குது, படித்து பாருங்கள். அடுத்து போரில் ஏற்பட்ட காயம் தாங்க முடியாமல் தன்னை மாய்த்து கொண்டவர், அதுவும் ஒரு வரலாற்றில் உள்ளது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் நாங்கள் ஹுனைன் போரில் கலந்து கொண்டோம். அந்த போரின் போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடன் இருந்த முஸ்லீம் என்று கருதப்பட்ட ஒருவரை பற்றி இவர் நரக நரகவாசிகளில் ஒருவரே என்று கூறினார்கள். போரிடும் நேரம் வந்தபோது அந்த நபர் கடுமையாக போரிட்டார். அதனால் அவருக்கு காயங்கள் ஏற்பட்டன. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், அல்லாஹ்வின் தூதரே, தாங்கள் யாரை பற்றி இவர் நரகவாசிகளில் ஒருவர் என்று சொன்னீர்களோ அவர் இன்றைய தினம் கடுமையாக போரிட்டு இறந்து விட்டார் என்று கூறப்பட்டது. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் நரகத்திற்கு தான் என்றார்கள். உடனே முஸ்லிம்களில் சிலர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கூற்றை சந்தேகப்படும் அளவுக்கு சென்று விட்டார்கள். நிலைமை இப்படி இருக்க அந்த மனிதர் போரில் இறக்கவில்லை, அவருக்கு கடுமையான காயம்தான் ஏற்பட்டது என்று கூறப்பட்டது. பின்னர் இரவு வந்தபோது அவரால் வலி பொறுக்க முடியாமல் தற்கொலை செய்து கொண்டார். இந்த செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டது. அப்போது அவர்கள் அல்லாஹ்வி அல்லாஹ் மிகவும் பெரியவன், அதாவது அந்த நேரத்தில் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லிட்டு நான் அல்லாஹ்வின் அடியானும் அவனுடைய தூதரும் ஆவேன் என்று நான் உறுதி கூறுகிறேன் என்றார்கள். பிறகு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம், துன்பங்களை எல்லா நிலைகளிலும் சகித்து கொண்டு அடிபணிந்து வாழ்ந்த முஸ்லிமான மனிதர் தான் சொர்க்கத்தில் நுழைவார். மேலும் அல்லாஹ் இந்த மார்க்கத்திற்கு பாவியான மனிதனின் மூலம் வலுவூட்டுகிறான் என்று மக்களிடையே அறிவிப்பு செய்யுமாறு கூறினார்கள். அவ்வாறே பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்களிடையே அறிவிப்பு செய்தார்கள். இதை நீங்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தியை புகாரில் நீங்கள் நூற்றி எழுபத்தி எட்டாவது ஹதீஸாக பார்க்கலாம். அடுத்து முனாஃபிக் தனம் கொண்டவர், அதாவது இரட்டை வேடம் போடுபவருடைய மறுமை நிலை. மனிதர்களில் சிலர் இரட்டை வேடம் போடுவதை நாம் பார்க்கிறோம். பேச்சுகளில் தனித்துவம் இருக்காது, மாறாக இங்கு ஒன்றும் அங்கு ஒன்றும் என்று அவர்களின் பேச்சுகளில் வேற்றுமை இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு மறுமை நாளில் கிடைக்கும் தண்டனையோ இரட்டை நெருப்பினாலான நாக்கு பொருத்தப்படும்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இரட்டை வேடம் போடுபவர் மறுமை நாளில் நரகத்தில் நெருப்பிலான இரண்டு நாக்குகள் உடையவர்களாக இருப்பார்கள் என்று கூறிய செய்தி அபுதாவுதில் நீங்கள் நாலாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூணாவது ஹதீஸாக பார்க்கலாம். அடுத்து மனைவிமார்களுக்கிடையே நிதமாக நடக்காதவரின் நிலை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் ஒருவர் தன் மனைவிக்கு துரோகம் செய்தவராக நிதமாக நடக்காமல் இருப்பாரோ மறுமையில் தோள் புஜங்கள் சாய்ந்தவராக வருகை தருவார் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த செய்தியை நசை என்ற நூலில் மூவாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஓராவது ஹதீஸாக பார்க்கலாம். மேலும் இந்த செய்தியில் இன்னொரு செய்தியும் நீங்கள் கவனத்தில் கொள்ளணும். அதிகமாக மன் மனைவிக்கு நல்ல முறையில் நடக்கணும்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கணவன்மார்களுக்கு உறுதி கூறியிருக்கிறார். அதில் தப்பு செஞ்சால் தப்ப முடியாது, மாற்று கருத்து இல்லை. அதே சமயத்தில் மனைவிமார்கள் தங்களுடைய கணவனுக்கு மாறு செய்தால் மார்க்கத்தின் அடிப்படையில் மார்க்கம் விரும்புகின்ற, மார்க்கம் கட்டளையிடுகின்ற அனைத்து விஷயங்களையும் மனைவி புறக்கணித்து அதுக்கு மாற்றமாக வாழ்ந்தால் அவர்களுக்கு இந்த சட்டம் பொருந்தாது என்பதையும் பெண்களாகிய நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். மேலும் ஜக்கத்தை ஜக்காத்தை நிறைவேற்றாதவ நிறைவேற்றாததால் ஏற்படும் தண்டனைகளையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதை பற்றியும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ் யாருக்கேனும் செல்வத்தை கொடுத்து அவன் அதற்கான ஜக்காத்தை நிறைவேற்றவில்லையானால் கியாம நாளில் அச்செல்வம் கடுமையான நஞ்சுடைய பாம்பாக மாறும். அது அவனுடைய கழுத்தில் சுற்றி கொண்டு தன்னுடைய இரண்டு விஷப்பற்களால் அவனுடைய தாடைகளை குத்தி கொண்டே, நானே உன்னுடைய செல்வம், நானே உன்னுடைய புதையல் என்று கூறும். இதை கூறிவிட்டு அல்லாஹ் அல்லாஹ் தன் அருளினால் தாங்களுக்கு கொடுத்திருக்கும் பொருட்களில் உலோபித்தனம் செய்கிறார்களோ அது தமக்கு நல்லதென யாரும் எண்ண வேண்டாம். அப்படி அல்ல, அது அவர்களுக்கு தீங்குதான். அவர்கள் உலோபித்தனத்தால் சேர்த்து வைத்த பொருட்கள் எல்லாம் மறுமையில் அவர்கள் கழுத்தில் அரிகண்டமாக போடப்படும் என்று அல்லாஹ் திருமறை குரான்ல மூணாவது அத்தியாயம் நூற்றி எண்பதாவது வசனத்தில் சொல்கிறான். அந்த வசனத்தை இந்த தருணத்தில் ஓதி காட்டுறார்கள் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறக்கூடிய இந்த செய்தி புகாரில் ஆயிரத்தி நானூற்றி மூணாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. அல்லாஹ் தமக்கு வழங்கிய அருளில் கஞ்சித்தனம் செய்வோர் அது தங்களுக்கு நல்லது என்று எண்ண வேண்டாம், மாறாக அது அவர்களுக்கு தீயது. அவர்கள் எதில் கஞ்சித்தனம் செய்தார்களோ அதன் மூலம் கியாம நாளில் கழுத்து நெரிக்கப்படுவார்கள். வானங்கள் மற்றும் பூமியின் உரிமை அல்லாஹ்வுக்கே உரியது, நீங்கள் செய்பவற்றை அல்லாஹ் நன்கு அறிந்தவன் என்று மூணாவது அத்தியாயம் நூற்றி எண்பதாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். அடுத்து நரகவாசிகளின் நிலை, இதையும் நம்ம தெளிவாக புரிந்து கொள்ளணும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நரகத்திற்கே உரியவர்களான நரகவாசிகள் நரகத்திற்கு இறக்கமாட்டார்கள். வாழ்வு.